குழு நண்பர்களுக்கு வணக்கம். இதுவும் திரு கனகராஜ் அவங்களுடைய இடம்தான், தும்பலப்பட்டி பழனிக்கு பக்கத்தில். இங்கே நீரை உருவாக்கி வரப்பை உயர்த்தி நீரை உருவாக்கி இரண்டாம் ஆண்டு முடிவில் இதெல்லாம் கிட்டத்தட்ட ஒரு 90% மாங்கன்று தான். 40 அடி 60 அடி இடைவெளியில் மாங்கன்று வச்சுருக்கிறாரு. இது வந்து எல்லாமே நாட்டு ரக கன்றுகள், பல்வேறு விதமான இனம். சரியா? இந்த வளர்ச்சியை பார்க்குறீங்க. இந்த தோட்டம் எப்படி காஞ்சி கிடக்குன்னு பாருங்கள். முழுசாக ஆனால் மழை நீரை பூமி உறிஞ்சி வைக்கிது. அந்த மாதிரி அடிப்படையில் தான் இந்த தோட்டம் வடிவமைக்கப்பட்டது. இன்னும் 1-2 ஆண்டுகளில் காய்ப்புக்கு வரும். இனிமேல் காலங்காலத்துக்கு காய்ப்புக்கு வரும். நாட்டு ரகங்கள் ஒரு 2-3 ஏக்கரில் மா பயிர் வச்சுருக்கிறாரு. இப்போ பார்த்திங்கன்னா ரொம்ப இடைவெளி தூரத்தில் வச்சுருக்கிற மாதிரி இருக்கும். இதில் இடையில சில கன்றுகள் வந்து இறந்து இருக்குது. அதெல்லாம் இன்னும் பழுது போடாமல் வச்சுருக்கிறாரு. பாக்கி மரங்கள்லாம் பார்த்திங்கன்னா தெரியும், நல்ல செழிப்பாக வந்துருக்குது பாருங்கள். சரியா? தூரத்தில் பாருங்கள், நல்லா தெரியும் மரங்கள்லாம் எவ்வளோ பெருசு இருக்குன்னு. இந்த தோட்டத்துலேயும் நல்லா அதோ கடைசி வரைக்கும் இருக்குது பாருங்கள். ஏன்னா இந்த புல் காடாக இருக்குது, அவர் தோட்டத்துக்காரர் இல்லையா, அதனால் போகிறதுக்கு அச்சமாக இருக்குது. நல்ல வெயில் நேரமாகவும் இருக்குது, அதனால் போக முடியல. ஒரு 4 ஏக்கர் மாந்தோப்பு இருக்குது. இதெல்லாம் மழைக்காலத்தில் அப்படியே இந்த புல்லெல்லாம் இப்போ வெப்பாத்தி குழி எடுக்காமல் நிறுத்தியிருக்கிறார். இதில் வெப்பாத்தி குழி எடுத்திருந்தால் இந்த புல்லுலாம் சீக்கிரம் மக்கிரும், உரமாயிரும், மரங்கள் வந்து இன்னும் வேகமாக விரிவடையும். அந்த கருத்தை நாங்கள் பதிவு பண்ணணும். இந்த மாதிரி போட்டிருந்தீங்கன்னா வெப்பாத்தி குழி இல்லைன்னா புல், இந்த காய்ந்து போன புல் வந்து சீக்கிரம் மடித்தலுக்கு போகாது, அப்படியே காஞ்சி போய் இருக்கும். அடுத்த ஆண்டு மறுபடியும் துளிர்க்கும். இது நெல் வயல் மாதிரி மாறி இருக்கும். சரியா? வெப்பாத்தி குழி எடுத்தால் தான் புஞ்சையாக மாறும். புஞ்சையாக மாறும்போது தான் நம்ம வைக்கிற மரங்கள் இன்னும் வேகமான வளர்ச்சியை நோக்கி போகும். இந்த அடிப்படை புரிதல் வேணும். சரியா? இதுதான். இது வந்து ஒரு தண்ணீரை உருவாக்கின பிறகு பல ஆண்டுகள் இந்த பகுதியில் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பார்த்துருக்க முடியாது. இவ்வளோ செழிப்பான வாழைத்தோட்டம் ஈரத்தோடு இந்த பகுதியில் பார்க்கவே முடியாது. சரியா? அற்புதமான ஒரு வாழைத்தோட்டத்தை உருவாக்கி இருக்கிறாரு. மா வருது, கொய்யா, இது மாதுளை வருது, எல்லாமே உருவாக்கியிருக்கிறாரு. தென்னந்தோப்புக்கெல்லாம் உயிர் வந்துட்டு எல்லாம் பலன் கொடுக்க ஆரம்பிச்சிட்டு. சரியா? நீரை உருவாக்க விரும்புகிறவர்கள் கண்டிப்பாக வரப்பை உயர்த்த வேண்டும். வரப்புகள் நீரை உருவாக்குகின்றன அப்படிங்கிற அடிப்படை நம்ம எல்லாருக்கும் புரியணும். நன்றி, வணக்கம்.